اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை அல் குர்ஆன் அல் ஹதீஸின் அடிப்படையிலே தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே அண்டை வீட்டாருக்கு நாம் செய்ய வேண்டிய அமானிதம் என்ன, உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, இவைகளை பற்றி இந்த தொடரிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலக புதமறியாம் அல் குர்ஆனிலே நான்காவது அத்தியாயம் சூரத்து நிசாவில் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வல்ஜாரி தில் குர்பா வல்ஜாரில் ஜுனுபி, சமீபமான அண்டை வீட்டாருக்கும் தூரமான அண்டை வீட்டாருக்கும் நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு சொல்கின்றான். அண்டை வீட்டார் சமீபமாக இருக்கட்டும் அல்லது தூரமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட அண்டை வீட்டாருக்கு ஒரு முஸ்லீம் நன்மைகள் செய்ய வேண்டும், உபகாரங்கள் செய்ய வேண்டும், அவர்களுக்கு தொல்லை கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். அண்டை வீட்டாருக்கு நன்மை செய்வது கடமை என்பது மாத்திரமல்ல, அது அமானிதம் என்பதாக இஸ்லாம் ஹதீஸ்களின் மூலமாக வசனங்கள் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. நெருங்கிய அண்டை வீட்டுக்காரர் என்று சொன்னால் நம்ம வீட்டுக்கு அடுத்தாப்புல யார் இருக்கிறாங்களோ அவர்கள். சற்று தூரமாக இருக்கக்கூடியவர்கள் தூரமான அண்டை வீட்டுக்காரர்கள். இது ஒரு விளக்கம். இரண்டாவது விளக்கம் என்னவென்று சொன்னால், அண்டை வீட்டார் நமக்கு உறவினராக இருந்தால் அவர் சமீபமான அண்டை வீட்டுக்காரர்.
உறவினராக இல்லை என்றால் அவர் தூரமான அண்டை வீட்டுக்காரர். அவர் சமீபமாக இருக்கிறாரோ தூரமாக இருக்கிறாரோ, உறவினராக இருக்கிறாரோ உறவினராக இல்லாமல் இருக்கிறாரோ, அண்டை வீடு என்று வரும் பொழுது நாம் அவர்களுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும், தீமைகள் செய்வது கூடாது. இது ரெண்டாவது விளக்கம். மூணாவது விளக்கம் என்ன அப்படின்னா, அண்டை வீட்டுக்காரர் முஸ்லீமாக இருக்கிறார், இவர் சமீபமான அண்டை வீட்டுக்காரர். அண்டை வீட்டுக்காரர் முஸ்லீமாக இல்லாமல் ஒரு ஹிந்து நண்பராக, கிறிஸ்தவ தோழராக, ஒரு யூதராக, ஒரு மஜூசியாக, நெருப்பை வணங்கக்கூடியவராக, அல்லது கடவுளை கிடையாது என்று சொல்லுகின்ற நாத்திகராக யாராக இருந்தாலும் மதத்தை பார்ப்பது கூடாது, ஜாதியை பார்ப்பது கூடாது, வசதி வாய்ப்புகளை பார்ப்பது கூடாது, நிறத்தை பார்ப்பது கூடாது, மொழியை பார்ப்பது கூடாது. அண்டை வீட்டார் என்று வரும் பொழுது ஒரு உண்மையான முஸ்லீம் அவர்களுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் நம் மூலமாக தீங்குகள் ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இஸ்லாம் அண்டை வீட்டாரை மூன்று வகைகளாக பிரிக்கிறார். மூன்று வகைகளாக பிரிக்கிறார். ஒரு வகை என்ன தெரியுமா? ஜாருன் லஹு சலாசத்து ஹுகூக்கின். சில அண்டை வீட்டார் நாம் அவர்களுக்கு மூன்று வகையான கடமைகளை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். சில அண்டை வீட்டுக்காரருக்கு மூன்று வகையான கடமைகளை நாம் செய்ய வேண்டும். ரெண்டாவது வகை என்ன அப்படின்னா, ஜாருன் லஹு ஹக்கானி. அவருக்கு இரண்டு வகையான கடமைகளை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இது ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை என்னவென்று சொன்னால், ஜாருன் லஹு ஹக்குன் வாஹிதுன். அவருக்கு ஒரு கடமை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். சில அண்டை வீட்டாருக்கு நாம் மூன்று கடமைகள் செய்ய வேண்டும். சில அண்டை வீட்டாருக்கு இரண்டு கடமைகள் செய்ய வேண்டும். சில அண்டை வீட்டாருக்கு ஒரு கடமையை நாம் செய்ய வேண்டும். இப்படி இஸ்லாம் மூன்று வகையாக பிரிக்கிறது. சரி, முதலாவது வகை யார்? நாம் அவர்களுக்கு மூன்று கடமைகள் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் யார் என்று சொன்னால், அவர்கள்தான் முஸ்லிம்களாகவும் உறவினர்களாகவும் அண்டை வீட்டாராகவும் இருக்கக்கூடியவர்கள். அந்த அண்டை வீட்டார் முஸ்லீமாக இருக்கிறார், அதே நேரத்தில் நமக்கு உறவினராகவும் இருக்கிறார். அப்போ மூன்று காரியங்கள், மூன்று அம்சங்கள் அதில் அடங்குகிறது. ஒன்று அண்டை வீட்டார், இரண்டாவது அவர் முஸ்லீம், மூன்றாவது அவர் உறவினர். இப்போ முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டும். அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நாம் அவருக்கு செய்ய வேண்டும். உறவினருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளையும் நாம் செய்ய வேண்டும். இப்படி மூன்று வகையான கடமைகள் அந்த அண்டை வீட்டாருக்கு நாம் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இது நம் மீது அமானிதம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஒருவர் முஸ்லீமாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு என்ன கடமை இருக்கிறது? என்ன அமானிதம் இருக்கிறது? ஒரு முஸ்லீம் நமக்கு அண்டை வீட்டாராக இருந்தால் அவருக்கு நன்மையை ஏவ வேண்டும். அவர் ஏதாவது பாவங்கள் செய்தால் அந்த பாவத்தை விட்டும் அவரை நாம் தடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் முந்திக் கொண்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று சலாம் சொல்ல வேண்டும். அவர் நமக்கு சலாம் சொல்வாரேயானால் ரத்து சலாம் வ அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லா என்று நாம் பதில் கொடுக்க வேண்டும். அவர் தும்மல் போட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வாரேயானால் நாம் யர்ஹமுக்கல்லா என்று சொல்ல வேண்டும். அடுத்து நம்மால் எந்த தொல்லையும் அவருக்கு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவர் ஏதாவது தொல்லைகள் தருவாரேயானால் அதை நாம் சகித்து கொள்ள வேண்டும். அவருக்கு நாம் சங்கை செய்ய வேண்டும், நன்மைகள் செய்ய வேண்டும். அண்டை வீட்டாரில் யாருக்காவது சுகவீனம் ஏற்பட்டுவிட்டால் நலம் விசாரிக்க வேண்டும். அவர்கள் ஏழைகளாக இருந்தால் பண உதவி செய்ய வேண்டும். மருத்துவமனைக்கு நாம் அழைத்து செல்ல வேண்டும். அவர் ஏதாவது நம்மிடத்திலே ஆலோசனை கேட்பாரேயானால் ஆலோசனை சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் அந்த வீட்டில் யாராவது இறந்து விட்டால் அந்த ஜனாசாவிலே நாம் பங்கேற்க வேண்டும். கடன் கேட்டால் கொடுத்து உதவ வேண்டும். இதெல்லாம் நானா சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அப்போ முஸ்லீமா இருக்கிறதுனால நன்மையை ஏவுறோம், தீமையை தடுக்கிறோம், சலான் சொல்றோம், பதில் சலான் சொல்றோம், தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம். இதெல்லாம் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அண்டை வீட்டார், எனவே அவருக்கு நாம் தொல்லைகள் கொடுப்பது கூட, அவர் தரக்கூடிய தொல்லைகளை நாம் சகித்து கொள்ள வேண்டும்.
அந்த வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் அதில் நாம் பங்கேற்க வேண்டும். ஒரு துக்கமான காரியம் நடைபெறுமானால் அதிலும் நாம் பங்கேற்க வேண்டும். இஸ்லாத்தை, இஸ்லாமிய கொள்கைகளை, இஸ்லாமிய கலாச்சாரத்தை நாம் விட்டுவிடுவது கூடாது. இஸ்லாத்தில் உறுதியாக இருந்து கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அண்டை வீட்டார் அவர் ஏழையாக இருந்தால் உணவு கொடுக்க வேண்டும், உணவும் பரிமாறிக்கொள்ள வேண்டும். சரி, அவர் முஸ்லீமா இருக்கிறாரு, அண்டை வீட்டாரா இருக்கிறாரு, உறவினராகவும் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்ப முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்ய வேண்டும், அண்டை வீட்டாருக்கு செலுத்த வேண்டிய கடமைகளையும் நாம் செய்ய வேண்டும். மூன்றாவது உறவினர், உறவுகளையும் நாம் பேணி வாழ வேண்டும். இது எல்லாம் அந்த அண்டை வீட்டார் முஸ்லீமாக உறவினராக இருந்தால் இந்த மூன்று கடமைகளும் நாம் செய்ய வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது வகையினர் யார்? அவருக்கு ரெண்டு கடமைகளை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் முஸ்லீமாக இருக்கிறார், அண்டை வீட்டுக்காரராக இருக்கிறார், உறவினராக இல்லை. உறவினராக இல்லாத காரணத்தினால் அந்த உறவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அவருக்கு செய்ய வேண்டியது இல்லை. ஆனால் முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் அவருக்கு நாம் சரிவர செய்ய வேண்டும். இது ஒரு முஸ்லீமுக்கு அமானிதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மூன்றாவது வகையினர் யார்? அவருக்கு ஒரே ஒரு கடமை தான் நாம் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் யார்? சகோதர சமுதாயத்தை சார்ந்த ஒரு அண்டை வீட்டுக்காரர். அடுத்த வீட்டுக்காரர் முஸ்லீமாக இல்லை, ஒரு ஹிந்து நண்பராக இருக்கிறார், கிறித்துவ தோழராக இருக்கிறார், யூதராக இருக்கிறார், நெருப்பு வணங்கியாக இருக்கிறார், பல தெய்வங்களை வணங்கக்கூடியவராக இருக்கிறார், கடவுளே இல்லை என்று கடவுளை மறுக்கக்கூடிய நாத்திகராக இருக்கிறார். யாராக இருந்தாலும் அண்டை வீடு என்று வரும் பொழுது அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும். நம்ம அண்டை வீட்டுக்காரர் ஒரு ஹிந்துவா இருக்கிறாரு, அவர் வீட்டில் ஏதாவது ஒரு துக்கமான நிகழ்ச்சி ஏற்படுது அப்படின்னா நாம போய் கொஞ்சம் ஒத்தாசை செய்ய வேண்டும். அவங்க வீட்டில் ஏதாவது திருமணங்கள் வருகிறதா, நாம இஸ்லாத்தை விட்டு விடாமல் அவருக்கு நாம் உதவிகள் செய்ய வேண்டும். சுகவீனம் ஏற்பட்டு விட்டதா நலம் விசாரிக்க வேண்டும்.
மருத்துவமனைக்கு நாம் அவரை அழைத்து செல்ல வேண்டும். ஏழையாக இருந்தால் மருத்துவ உதவியும் நாம் அவருக்கு செய்ய வேண்டும். இதுவெல்லாம் அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அது வந்து அமானிதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். முஸ்லீம்ல நூற்றி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யுக்ரிம் ஜாரஹு. உங்களிலே யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கிறாரோ தனது அண்டை வீட்டாருக்கு சங்கை செய்யவும். ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல முஸ்லிமான அண்டை வீட்டுக்காரர், உறவினரான அண்டை வீட்டுக்காரர் ரசூலுல்லாஹ் பிரிச்சே பார்க்கல, பிரித்தும் சொல்லவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் தூரமான அண்டை வீட்டுக்காரர், சமீபமான அண்டை வீட்டுக்காரர் என்றுதான் நான்காவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லுகின்றார். அங்கும் மதத்தை அல்லாஹ் சொல்லவில்லை, ஜாதியை சொல்லவில்லை, நிறத்தை சொல்லவில்லை, அதே நேரத்தில் மொழி பிரச்சனையும் அங்கே ஏற்படுத்தவில்லை. அண்டை வீட்டுக்காரர் யாராக இருந்தாலும், அவர் தூரமாக இருக்கட்டும் சமீபமாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும் உறவு அல்லாதவராக இருக்கட்டும், அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்தே ஆக வேண்டும். ஃபல் யுக்ரிம் ஜாரகு, தன் அண்டை வீட்டாருக்கு சங்கை செய்யவும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னொரு ஹதீஸை பாருங்க, அபூதாவுதுல ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபலா யுதி ஜாரஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கிறாரோ அவர் தன் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம். முஸ்லீமா இருந்தாலும் தொல்லை கொடுக்கக்கூடாது, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தொல்லை கொடுக்கக்கூடாது, உறவாக இருக்கட்டும் உறவினர் அல்லாதவராக இருக்கட்டும் தொல்லைகள் தருவது கூடாது. ஆனா இன்னைக்கு தொல்லைகள்ல எத்தனை வகை இருக்குதோ அத்துணை வகைகளையும் சிலர் அண்டை வீட்டாருக்கு சர்வசாதாரணமாக கொடுத்து வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். நம்மை தட்டி கேட்பவன் யார் இருக்கிறார் என்ற இருமாப்போடு, நம்மள்ட்ட செல்வம் இருக்குது, நம்மள்ட்ட அதிகாரம் இருக்குது, நம்மள்ட்ட ஆள் பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, இவன்ட்ட ஒண்ணுமே இல்லை, உறவினராக இருப்பான், முஸ்லீமாக இருப்பான், அன்பான சகோதர சமுதாயத்தை சார்ந்தவராக இருப்பார். அவருக்கு என்ன செய்யறதுன்னா மென்மேலும் தூங்குற நேரத்துல டிவி வால்யூமை கூட்டி வைக்கிறது, ரேடியோல சவுண்டை கூட்டி வைக்கிறது, இந்த மாதிரி தொல்லைகளை கொடுக்கக்கூடிய சில குடும்பங்களையும் இன்றைக்கு நாம் சமுதாயத்தில் பார்த்து வருகின்றோம். இவர்கள் குறித்து இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களிலே பார்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அண்டை வீட்டாருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை, அந்த அமானிதங்களை முறையாக நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நம்மையும் இந்த காணொலியை காணக்கூடியவர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.